மூணாவது பாட்டு. அது சுழற்றி கொடுக்கவே சுத்தி கழியும் கழற்றி மலத்தை கமலத்தை பூரித்து உழற்றி கொடுக்கும் உபாயம் அறிவார்க்கு அழற்றி தவிர்ந்துடல் அஞ்சன மாமை. இதோட விளக்கம் பார்ப்போம். சுழற்றி கொடுக்கவே சுற்றி கழியும், அதாவது ஃபஸ்ட்டு மூச்சு காற்றை மூலாதாரத்துக்கு கொண்டு போய் அந்த சுழுமுனை நாடி அப்படின்னு சொல்லுவாங்க, நடுவில் இருக்கிற நாடி, இடகலை பிங்கலை அப்படின்னு சொல்லுவோம். இடகலை பிங்கலை. இந்த நாடியில் வந்து நடுவில் இருக்கிறது சுழுமுனை. முதல்ல வந்து நம்ம மூச்சு காற்றை மூலாதாரத்துக்கு கொண்டு போயிட்டு கொண்டு போகும்போது அதை அந்த அந்த சுழுமுனை வந்து சுத்தி ஆகும், சுத்தமாகும். அதுதான் முதல் வரி. கழற்றி மலத்தை கமலத்தை பூரித்து அப்படின்னா நம்ம மூச்சு காற்றை கொண்டு போய் மூலாதாரத்தில் வச்சுட்டு அந்த மூச்சு காற்றை மறுபடியும் நம்மளோட துரியத்துக்கு கொண்டு போயினோம்னா அந்த துரியம் வந்து விரிஞ்சிரும், 1000 இதழ் தாமரையாக விரிஞ்சிரும். உழற்றி கொடுக்கும் உபாயம் அறிவார்க்கு. அதுக்கப்புறம் மேலே கொண்டு போனதுக்கப்புறம் உடம்பு ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் பரவ விடுற மாதிரி நம்ம காட்சிப்படுத்துவோம். அப்போ எல்லா நாடி வழியாகவும் அந்த சக்தி வந்து எல்லா உடல் ஃபுல்லாக பரவும். இந்த உபாயம் அறிவார்க்கு அலற்றி தவிர்ந்துடல் அஞ்சனமாமி. இந்த பயிற்சியை யார் செய்கிறாங்களோ அவங்களோட உடலை நெருப்பில், அழற்றினா நெருப்பில் போட்டாலும் அழியவே அழியாது, உறுதியாக இருக்கும் அப்படின்றது தான் இந்த பாட்டோட விளக்கம்.